என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்துக்கள் புரிதலுக்கு இக்கதைகள் உதவும் என்பதற்கு இந்த முயற்சி. தற்போது அவர் எழுதியுள்ள ஒப்புரவு அறிதல் அதிகாரத்தில் குறள் ஏழு, இது எண்ணிக்கைப்படி இருநூற்றி பதினேழாம் குறள். குறள் என்னவென்றால், மருந்தாங்கி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின். பொருள்: பெரும் பண்பாளரிடம் சேரும் செல்வம் எல்லா உறுப்புகளாலும் மருந்தாகி பயன்படுவதிலிருந்து தப்பாத மரம் போல பொதுவாகும். கதையை பார்ப்போம். சாமிநாதன் வாழையடி வாழையாக வாழ்ந்து அருகுபோல் வேரோடி வேம்பென பயன்பட வேணும் என கோவில் ஐயர் வாழ்த்தினார். கேட்டுக்கொண்டிருந்த பேத்தி குட்டி செல்லம் மாலு தன் பாட்டியிடம் இதன் பொருள் பற்றி கேட்டாள். சாமிநாதன் மருத்துவர். மருத்துவமனை விரிவான வசதிகளுடன் நடத்தி வருகிறார். ஐம்பது வருட அனுபவம். குழந்தைகள் கூட அவரிடம் பழகிய பிறகு அதிக அழுகை பயம் இல்லாமல் ஊசி போட்டுக் கொண்டும் டாட்டா காட்டி செல்லும். தொழிலில் அவருக்கு அபார நாட்டம். தன் முதல் மனைவியே மருத்துவம்தான் என்பார். சொல் பேச்சு கேட்காத நோயாளிகளிடம் அன்பாக கடிந்து கொள்வார். எந்த வியாதியிலும் முதலில் ஓய்வு, பிறகு உணவு, கடைசியில்தான் மருந்து உபயோகம் என்பார். பல சமயங்களில் மருந்து என்பது உணவே, அதாவது உணவே மருந்து என்பார். எப்போதும் மது, புகை, புகையிலை வாழ்வின் எதிரிகள். அவற்றை ஏன் உடலுக்கு அனுப்பி நட்பான உறுப்புகளை கெடுத்துக் கொள்கிறீர்கள் என்று அறிவுரை கூறுவார். அவரை பற்றி, அதாவது தாத்தாவை பற்றி இவ்வளவு விளக்கமாக கூறிய பாட்டி சரஸ்வதி மாலு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தொடங்கினார். மாலு, நம்ம தோட்டத்திலேயே வாழை மரம் பார்த்திருக்கதானே? அதன் தண்டு, நார், இலை, காய், பழம் யாவும் உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுகிறது. மற்ற மரங்கள் இவ்வளவு உயர்வுடையன அல்ல. முக்கியமான ஒன்று, வேறு எந்த மரத்துக்கும் இல்லாத முக்கிய சிறப்பு என்ன தெரியுமா? வாழை தன் வேரால் பல பக்க கன்றுகளை உற்பத்தி செய்து கொள்ளும். அதனால் பல தலைமுறைகளுக்கு செழித்து வாழும், வளரும். இது மாதிரி நாமும் உபயோகமாக பல தலைமுறைகள் வாழணும் என்று அவர் ஆசி கூறியுள்ளார். பெரிய வெள்ளம், புயல், காற்று இவற்றால் மற்ற மரங்கள் செடிகள் எல்லாம் ஒடிந்துவிடும், பயனற்று சாய்ந்துவிடும். ஆனால் அருகு வளைந்து படுத்தாலும் பிறகு நிமிர்ந்துவிடும். அது மாதிரி நாம் துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் எது வந்தாலும் மனசு ஒடிஞ்சி படுக்கக்கூடாது. மீண்டும் நிமிர்ந்து நின்று நம் லட்சியத்துக்காக வாழணும் என்கிற உன்னதமான கருத்துதான் அவர் கூறியுள்ளார்.
இதுதான் அருகு போல் வேரோடி நிலைக்கின்ற விஷயம். அடுத்து வேம்பு. மரத்தையே சக்தி வடிவமாக சொல்லுவாங்க. பேய் பிசாசு கூட அண்டாது என்று சொல்லுவாங்க. அந்த வேம்பின் இலை, கொட்டை, குச்சி, பட்டை, அடிமரம், பழம் என எல்லாமே மருத்துவ குணம் மிக்கது. இவ்வளவு ஏன், அந்த வேப்ப மரத்து காற்று பட்டாலே நோய் கிருமிகள் கூட வராதுன்னு சொல்லுவாங்க. இப்படி ஆன்மீகம், விவசாயம், மருந்து, அன்றாட உபயோகம் என இருப்பதால் தான் ஐயர் அப்படி சொன்னார் என்று சொல்ல, பாட்டி thanks, பல புதுசான விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன் என சொல்லி ஓடினாள் மாலு. மகன் மணி இதய நோய் ஸ்பெஷலிஸ்ட், மருமகள் தீப்தி குழந்தைகள் ஸ்பெஷலிஸ்ட். அவர்களும் மருத்துவமனையில் அவருடன் பணி செய்கிறார்கள். மருத்துவமனை கேன்டீனில் காய்கறி, கீரை, பருப்புகள் சார்ந்த உணவு சுவையாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். உடற்பயிற்சி, மனப்பயிற்சி வலியுறுத்தி அதற்கு உரிய ஏற்பாடு மருத்துவர் சாமிநாதன் செய்துள்ளார். வயது முதிர்வு, பலகீனம், சர்க்கரை, இரத்த கொதிப்பு, அன்றாட பிரச்சனைகள் ஆயிரம் என்றாலும் தொழில் உற்சாகம் குறையாதவர் சாமிநாதன். மாற்றுமுறை வைத்தியம், நாள்பட்ட வியாதிகள் உபயோகம் என்பதை உணர்கிற காலம் என்பதால் அதற்கும் ஏற்பாடு செய்துள்ளார். கொரோனா காலத்தில் வைரஸ் தாக்குதலால் நாடே அதிர்ந்தது. அந்த சமயத்தில் உறவு, நண்பர் என பலரும் மருத்துவமனை செல்ல வேண்டாம் என்ற போதும் சென்றார். என் நோயாளிகள் உடல்வாக எனக்கே தெரியும், கஷ்ட சூழலில் அவர்களை கவனியாமல் இருக்க முடியாது என மருத்துவம் செய்தார். பணியாளர், வாடிக்கையாளர் பாதுகாப்பு, கருவிகள், மருந்துகள் ஏற்பாடு, ஓயாது வேலை என அலைந்தார். இவரின் நிரந்தர வாடிக்கையாளர்கள் முன் செய்த மருத்துவம் அறிவுரை பின்பற்றியதால் குறைந்த அளவு மருந்துகளால் குறைந்த அளவு நாட்களில் குணம் பெற்றனர். அரசு சொன்ன மாற்றுமுறை மருத்துவம் தன் மருத்துவமனை நிபுணர்களுடன் செய்ததால் பலன் அதிகம் கிடைத்தது. அது சமயம் மாலுக்குட்டிக்கு கொரோனா வர வீட்டில் அதிக பதட்டம். அவர்கள் மருத்துவம் உடனடியாக நிவாரணம் தராதால் பயப்படவில்லை அவர். மற்ற குடும்பத்தினருக்கும் தைரியம் சொன்னார். மாலுக்குட்டி செயல், உணவு, வளர்ப்பு எல்லாம் என்னால் நடந்துள்ளது, அதனால் அவள் எதிர்ப்பு சக்தியுடன் தான் இருப்பாள் என்றார். ஒரு வாரம் பத்து நாளில் தேர அனைவருக்கும் நிம்மதி. மற்ற நோயாளிகளும் பயனடைந்து ஊர் நடுவே உள்ள பயன்படும் மருத்துவ செடி எங்கள் சாமிநாதன் மருத்துவர் என அனைவரும் பாராட்டினார். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் மருத்துவம் என்பதை ஒரு தவிர்க்க முடியாத ஒரு காலத்தில் நாம் இருக்கிறோம். முன்பு வந்து மருத்துவம் இந்த அளவில் மனித வாழ்வில் சம்பந்தப்படவில்லை. விஞ்ஞானம் வளர வளர பல நோய்களுக்கும், தீராத நோய்களுக்கும், நாள்பட்ட நோய்களுக்கும் மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டதால் மனிதனின் ஆயுள் காலமும் வளர்ந்துள்ளது, ஆரோக்கியமும் வளர்ந்துள்ளது. இதனால் நாட்டின் பொருளாதாரமும் வளர்ந்துள்ளது. இதற்கெல்லாம் நமது மருத்துவர்களும் மருத்துவமனைகளும் முக்கிய காரணம் என்று நாம் யாவரும் உணர வேண்டும். அதாவது இன்றைய மருத்துவத்தில் சாதனைகள் உண்டு, ஆனால் சோதனைகளும் உண்டு. அதாவது மருத்துவம் செய்யும் பலருக்கு எந்த மருத்துவம் செய்கிறோமோ, எந்த நோய்க்கு செய்கிறோமோ அந்த நோய்களும் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் மற்றவர்களை விட. அதையும் உணர்ந்து மருத்துவர்கள் தியாகம் செய்து மருத்துவம் செய்ய வேண்டிய சூழ்நிலை நாம் காண்கிறோம். அதில் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அது அவர்களது கடமை என்றும் கூறி சந்தோஷப்படுகிறார்கள். இதை நாம் பார்க்கும்போது அம்மாதிரி மருத்துவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். மருத்துவர்களில் பலர் இன்றும் பலரை நினைந்து தம் தமக்கு தேவையானவற்றையும் மறந்து தமது அன்றாட வாழ்வில் பலவற்றை துறந்து மருத்துவம் செய்து கொண்டிருப்பதை காண்கிறோம். இம்மாதிரி குணங்கள் அந்த காலத்தில் பெரியவர்கள் சொல்லுவாங்க, அது ஒரு மருந்து செடிப்பா, அதுகிட்ட போனா எல்லாமே சரியா போயிடும், அந்த மருந்து செடிக்கிட்ட அத்தனை பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உதாரணத்துக்கு வைத்துதான் திருவள்ளுவர் இந்த குறளை எழுதியுள்ளார். அதே மாதிரி இன்றைய மருத்துவர்களும் பலரும் அம்மாதிரி இருப்பது நமது கொடுப்பினை. இதை நாம் சிந்திப்போம். திருவள்ளுவர் இதை வலியுறுத்துகிறார். இத்துடன் கதை முடிகிறது. வேறொரு குறளுடன் அதன் கதையுடன் பொருளுடன் கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையினை மற்றவர்களுக்கு இலக்கிய சேவை செய்த கேட்டுக்கொள்கிறேன். இந்த வலைதள படங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. வாழ்க அழகு முருகன், வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.